இன்றைய மன்னா. உன் சகோதரனை ஆதாயப்படுத்துதல். வேத வசனங்கள். மத்தேயு 18:15. மேலும் உன் சகோதரன் உனக்கு எதிராக பாவஞ்செய்தால் நீ போய் உனக்கும் அவனுக்கும் இடையில் மட்டும் அவனை கண்டி அவன் உனக்குச் செவி கொடுத்தால் நீ உன் சகோதரனை ஆதாயப்படுத்திக் கொண்டாய். யாக்கோபு 5:20. ஒரு பாவியை அவனுடைய வழிதவறுதலிலிருந்து திருப்புகிறவன் அவனுடைய ஆத்துமாவை மரணத்திலிருந்து இரட்சித்து திரளான பாவங்களை மூடுவான் என்று அறியக்கடவன். ஊழியத்தின் வார்த்தைகள். இன்று தேவனின் பிள்ளைகளில் பலர் வார்த்தையின் இந்த பகுதியின் போதனைக்கு கீழ்ப்படிவதில்லை. மத்தேயு 18:15. சிலர் எப்போதும் மற்றவர்களின் தவறுகளைப் பற்றி பேசுகிறார்கள், தொடர்ந்து அவற்றை பரப்புகிறார்கள். சிலர் மற்றவர்களிடம் சொல்வதில்லை, ஆனால் அவர்கள் ஒருபோதும் மன்னிக்க மாட்டார்கள். எப்போதும் தங்கள் இதயங்களில் வெறுப்புகளை வைத்திருக்கிறார்கள். சிலர் மன்னிக்கிறார்கள், ஆனால் மீட்டெடுக்க முயற்சிக்க மாட்டார்கள். ஆனால் நாம் செய்வது கர்த்தர் விரும்புகிற ஒன்று அல்ல. மற்றவர்களின் தவறுகளைப் பற்றி பேசுவது தவறு, அமைதியாக இருந்தும் இதயத்தில் மன்னிக்காமல் இருப்பது தவறு, மேலும் மன்னித்தும் புத்திமதி கூறாமல் இருப்பதும் சமமான தவறேயாகும். நம்மை புண்படுத்திய சகோதரனை மன்னிப்பது போதுமானது என்று கர்த்தர் சொல்லவில்லை. காயப்படுத்தப்பட்டவருக்கு காயப்படுத்தியவரை மீட்டெடுக்கும் பொறுப்பும் உள்ளது என்பதை கர்த்தர் நமக்கு காண்பித்தார். ஒருவரை காயப்படுத்துவதென்பது ஒரு சிறிய விஷயம் அல்ல என்பதால், நம்மை காயப்படுத்தியவரிடம் அவருக்காக சொல்ல வேண்டிய பொறுப்பு நமக்கு உள்ளது. நம் சகோதரனை மீட்டு அவரை திரும்பப் பெறுவதற்கான சில வழியைப் பற்றி நாம் சிந்திக்க வேண்டும். நாம் அவரிடம் பேசும்போது நம் மனப்பான்மையில் சரியாகவும் நம் நோக்கத்தில் தூய்மையாகவும் இருக்க வேண்டும். நம் சகோதரனை மீட்டெடுப்பதே நமது நோக்கம். அவரை ஆதாயப்படுத்துவதே நமது நோக்கம் என்றால், அவரது தவறை எவ்வாறு சுட்டிக்காட்டுவது என்பது நமக்கு தெரியும். அவரை மீட்டெடுப்பது நமது நோக்கம் இல்லையென்றால், அது உறவை மோசமாகவே ஆக்கும். புத்திமதி சொல்வதன் நோக்கம் ஈடு செய்வதோ அல்லது நமது சொந்த உணர்வுகளை நியாயப்படுத்துவதோ அல்ல, அது நம் சகோதரனை மீட்டெடுப்பதே நமது நோக்கமாகும். ஆமென்.